வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மாசி மாத பிறப்பு, அதாவது மாசி மாதத்துடைய முதல் நாள் மற்றும் மாசி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியானது செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வருவது மிக மிக விசேஷமானது. ஏனெனில் மாசி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியானது விநாயகர் ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுடைய வழிபாடானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சகலவித செல்வ வளத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது. வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தன்று விநாயகருடைய வழிபாடானது வாழ்வில் அனைத்து வித செல்வங்களையும் சகலவித சௌபாகியத்தையும் வீட்டுக்கு சுபிக்ஷத்தையும் தரக்கூடியது. மாசி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி எனப்படும் விநாயகர் ஜெயந்தியானது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுடைய வழிபாடானது இழந்த பொன் பொருள் செல்வங்களை திரும்ப பெற்று தரக்கூடியது. சிறப்பான ஒரு கல்வி, பதவி உயர்வு, செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமானது உண்டாகும். வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கி வாழ்வில் வெற்றியானது கிடைக்கும். முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை நாளைய தினத்தில் வீடுகளில் எளிமையான முறையில் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், விநாயகர் பெருமானுடைய எந்த ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மாலையை அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும், கடன் பிரச்சனையானது தீர எந்த ஒரு பொருளை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். நாளைய தினமான விநாயகர் ஜெயந்தி தினத்தன்று உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய திருவுருவ படத்தை நன்றாக சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். செம்பருத்தி பூக்களானது விநாயகர் பெருமானுக்கு மிகவும் விருப்பமானது. செம்பருத்தி பூக்களை கொண்டு நீங்கள் மாலையாகவோ அல்லது பூக்களாகவோ சமர்ப்பித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதையடுத்து நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடிய அருகம்புல்லை கொண்டு நாளைய தினத்தில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து வித தடைகள் பிரச்சனைகளை நீக்கி வாழ்வில் வெற்றியை தரக்கூடியது, செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடியது. விநாயகருடைய சிலையை வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்ததுன்னா நாளைய தினத்தில் கட்டாயம் பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை தவிர உங்களால் முடியும் என்றால் நீங்கள் சர்க்கரை, தேன், தயிர் மற்றும் நெய், பழச்சாறுகள், இளநீர், பன்னீர் ஆகியவற்றை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்த பிறகு விநாயகர் பெருமானுடைய சிலைக்கு சந்தனம் குங்குமம் வைத்து செம்பருத்தி பூக்களை சாற்றி அருகம்புல்லை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகருடைய மந்திரம் அல்லது 108 போற்றிகளை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். நாளைய தினத்தில் விநாயகருடைய இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்லி நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்வது விநாயகர் பெருமானுடைய முழு அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடியது. ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதையே நமக. இந்த மந்திரமானது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். விநாயகர் பெருமானை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது காரிய வெற்றியை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. இதையடுத்து நெய்வேத்தியங்களில் விநாயகருக்கு மிகவும் விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, சுண்டல், அவ்வல், பொரி, வாழைப்பழம், ரவா கேசரி, பால் பாயாசம் இவற்றில் ஏதாவது ஒன்று அல்லது உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் செய்து தீபதூப ஆரத்தி காண்பித்து விநாயகப் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யலாம். தீராத கடன் பிரச்சனை அல்லது உடல் உபாதையால் பாதிக்கப்பட்டவர்கள் நாளைய தினத்தில் விநாயகருக்கு சிவப்பு நிறத்தால் செய்யப்பட்ட பூந்தி லட்டு அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு வகையை நெய்வேத்தியமாக படைத்து நீங்கள் வழிபாடு செய்வது தீராத கடன் பிரச்சனை, உடல் உபாதைகளை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. சகல தோஷங்களும் நீங்க ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், காலசர்ப்ப தோஷம், நாக தோஷம், சனி தோஷமானது நீங்க நாளை தினத்தில் அரசமரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு எருகம்பூ மாலையை அணிவித்து 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து செம்பருத்தி பூக்களை சாற்றி விநாயகப் பெருமானை 9 முறை வலம் வந்து வழிபாடு செய்வது சகலவித தோஷத்தையும் நீக்கக்கூடியது. தொழில் தடை, பணத்தடை, அனைத்து காரியத்திலும் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்க நாளைய தினத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலையை அணிவித்து 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து செம்பருத்தி பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை நீங்கள் நாளைய தினத்தில் செய்வதால் அனைத்து காரியத்திலும் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கும். சுபகாரிய தடை, பணத்தடை, கல்வியில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கி காரிய வெற்றியானது உண்டாகும். அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் அருகில் இல்லாதவர்கள் கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கோ அல்லது விநாயகர் கோவிலுக்கோ சென்று இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்ளலாம். நாளைய தினமான விநாயகர் ஜெயந்தி தினத்தன்று விநாயகருடைய கோவிலுக்கு சென்று விநாயகரை நீங்கள் மனமுருகி வழிபாடு செய்வது இழந்த பொன் பொருள் செல்வங்களை திரும்ப தரக்கூடியது, பூமி நிலம் வாங்கக்கூடிய யோகத்தை பெற்றுத்தரக்கூடியது, சிறப்பான ஒரு கல்வி, பதவி உயர்வு, சகலவித செல்வ வளத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.